श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி 10வது ஸ்லோகம். ஆபன்னார்த்தி பிரசமனவிதௌ பத்ததீக்ஷஸ்ய விஷ்ணோः ஆச்சக்யுஸ்த்வாம் பிரியசஹச்சரீம் ஐகமத்யோபபன்னாம் பிராதுர்பாவைரபி சமதனுர்ப்ராத்வமன்வீயசே த்வம் தூரோக்ஷிப்தைரிவ மதுரதா துக்தராசேஸ்தரங்கைஹ. பதபதார்த்தம். ஆபன்னார்த்தி அடியார்களின் வினையை பிரசமன விதௌ நீக்கும் பாகத்தில் பத்த தீக்ஷஸ்ய கங்கணம் கட்டின விஷ்ணோஹோ பகவானுக்கு துவாம் உம்மை ஐக்கமத்யோபபன்னாம் ஒரே அபிப்பிராயத்தை அடைந்த பிரிய சகச்சரீம் தர்மபத்தினியாக ஆசக்யுஹு சொல்கிறார்கள். துவம் நீர் தூரோக்ஷிப்தை வெகு தூரத்தில் சிதறப்பட்ட துக்தராசேகே பாற்கடலுடைய தரங்கைஹி அலைகளுடன் மதுர தெய்வ தித்திப்பு போல் பிராதுர்பாவைரபி அவதாரங்களாலும் சமதனுகு சரியான உருவத்துடன் பிராத்வம் அனுகூலத்துக்காக அன்வீயசே கூட வருகிறீர் அப்படின்னு சாய்க்கிறார் சுவாமி இந்த ஸ்லோகத்தில். அதாவது எப்படி பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் பிரியாமல் ஒரு ஒத்த கருத்துடன் ஒரே நோக்குடன் எப்படி அவ ரெண்டு பேரும் இருக்கா அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்கார். ஐக்கமத்திய அப்படின்னா ஒத்த கருத்துடன். பெருமாள் மனசில் என்ன நினைக்கிறார்னு பிராட்டி புரிஞ்சுப்பா, அவர் வாயால் சொல்லணும்னு இல்லை. அதே போல் பிராட்டியோட மனசில் என்ன இருக்குங்கிறது ததிங்கித பராதீனகான்னு அவளோட புருவ அசைப்புலேயே பெருமாள் புரிஞ்சுப்பார், வாயால் தான் அவ சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஆக இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒரே சிந்தனையோட ஒரே எண்ணத்தோட எப்படி ஐக்கமத்திய ஒத்த கருத்தோட இருக்கா அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு சுவாமி கொடுத்துருப்பார். இந்த மாதிரி ஒரே சிந்தனையோட ஒருத்தர் சொல்றது ஒருத்தர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் மனசுல இருக்கிறத அப்படியே புரிஞ்சுக்கிறதுங்கிறது எங்க தெரியும் அப்படின்னா ஸ்ரீமத் ராமாயணத்துல இதுக்குன்னே ஒரு ஸ்லோகம் கொடுத்திருப்பார் வால்மீகி. தஸ்யாச்ச பர்த்தா த்விகுணம் ஹிருதயே பரிவர்த்ததே அந்தர்கதமபி வியக்தம் ஆக்யாதி ஹிருதயம் ஹிருதா அப்படின்னு. அதாவது ராமனுக்கு சீதை கிட்ட எவ்வளோ பிரியமோ அந்த மாதிரி சீதையானவளுக்கு பெருமாள் கிட்ட 2 மடங்கு பிரியம் ஜாஸ்தியாக இருந்ததுதான். மனசுல நினைக்கிற விஷயத்தை கூட அவ வாயை விட்டு சொல்லணுங்கிறது இல்லை, அவளுடைய இதயங்களே அதை பரஸ்பரம் புரிஞ்சிக்கக்கூடிய அளவில் அவ ஐக்கமத்திய இந்த ஒத்த கருத்தோட அவ இருந்தா அப்படிங்கிறது ஸ்ரீமத் ராமாயணத்திலேயே இருக்கிற விஷயம்.
இது வந்து ராமர் சீதைக்கு தான் இல்லை, இது பொதுவிலேயே பெருமாள் பிராட்டி எந்த வடிவில் வந்தாலுமே இது இவாளுக்கு பொருந்துற விஷயம்தான். ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் இதுக்கான ஒரு ஸ்லோகமே ஒன்று உண்டு. ராகவத்வே பவேத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மனி அந்யேஷு ச அவதாரேஷு விஷ்ணு ஈசான பாயினி. அவர் வந்து ராமனா பிறந்தா இவ வந்து சீதையா பிறப்பா, அவர் வந்து கிருஷ்ணனா பிறந்தா இவ வந்து ருக்மிணியா பிறப்பா. தேவத்வே தேவதேகேயம் மனுஷ்யத்வே ச மானுஷி விஷ்ணோர் தேகானுரூபம் வை கரோத்யேஷாத் மனஸ்தனும். அவர் தேவனா பிறந்தா இவரும் தேவியா பிறப்பா, அதாவது அந்த தேவ வர்க்கத்துல. மனுஷனா பிறந்தா இவளும் மனுஷியாவே வந்து பிறக்கிறா. ஆக எப்படி இருந்தா அதே உருவத்துல தான் இருக்கணுன்றது இல்லை, ஆனால் எப்படி இருந்தா சகதர்மச்சாரிணியா இருந்து அவரோட நோக்கத்தை நிறைவேற்ற முடியுமோ அதுக்கேற்ற உருவத்துல பிராட்டியானவள் எப்பவுமே பெருமாளோட கூட இணைஞ்சே இருக்கா. நம் சுவாமி சாய்ப்பர், அன்புடன் நின்னோடு அவதரித்தருளி. அதாவது நீ எப்பெல்லாம் பெருமாள் அவதாரம் பண்றாரோ அப்பெல்லாம் பிராட்டியானவள் அன்புடன் நின்னோடு அவதரித்தருளி, அவருக்கு கூட சகாயமா இருக்கணுங்கிறதுக்காகவே அன்போடு அவளும் அவதரிக்கிறா அப்படின்னு. இதே வந்து தசாவதார ஸ்லோகத்திலையும் சுவாமி சாய்ச்சிருப்பார். யத்பாவேஷு பிருதக் விதேஷ்வனுகுணான் பாவான் ஸ்வயம் பிப்ரதி யத்தர்மைரிக தர்மினி விஹரதே நானா கிருதிர் நாயிகா. அந்த நாயகியானவள் எப்படி வந்து பெருமாள் வந்து இங்க வசிக்கணும், இங்க அவதாரம் எடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு பெருமாள் இங்கே எழுறாரோ, இங்கே அவதாரம் பண்றாரோ, அப்போ அவரோட அந்த நாடகத்தை ரொம்ப அழகா நடத்துறதுக்காக பிராட்டியும் பல உருவத்தை ஏற்று அனுகூலமா அவளும் இங்க அவதாரம் பண்றா. ஏன்னா எப்பவுமே தனியா இருந்தா அதுக்கு ரசனையே கிடையாது. அதனால பெருமாள் எப்பெல்லாம் அவதாரம் பண்றாரோ அப்பெல்லாம் அவரோட சேர்ந்து பிராட்டியும் அவதாரம் பண்றான்றத தசாவதார ஸ்லோகத்திலையும் நம் சுவாமி நமக்கு காய்ப்பார். இப்போ இந்த ஸ்லோகத்துல இவாளுடைய அந்த ஒத்த கருத்து ஐக்கமத்திய என்ன ஒத்த கருத்துக்காக இவா ரெண்டு பேரும் இப்போ இந்த ஸ்லோகத்துல சுவாமி எந்த ஒத்த கருத்தை சொல்றதுக்காக எடுத்திருக்கார் அப்படின்னா, பெருமாள்ன்றவர் ஒரு பெரிய யஜ்ஞம் நடத்துறார், ஒரு தீட்சை எடுத்துட்டு ஒரு யாகத்தை அவர் நடத்துறார். அது வந்து அவ்வளோ சாதாரணமான யாகம் கிடையாது. பொதுவிலேயே ஒரு யாகம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா சகதர்மச்சாரிணின்னு பத்னியானவள் இருக்கணும். அதனால தான் ஜனகர் வந்து சீதையை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அவர் சொல்றார், இயம் சீதா மமசுதா சகதர்ம சரித்தவ, உன்னுடைய அத்தனை விதமான அந்த யாக காரியங்களுக்கும் ஒரு அனுஷ்டானத்துக்கும் இவ உதவியா இருப்பா அப்படின்னு. ஆக இப்போ பெருமாள் வந்து ஒரு பெரிய யாகம் நடத்துகிறார். அந்த யாகத்தில் அவருக்கு ஒரு பத்னியா இருந்து அந்த அந்த ஜெகத் ரக்ஷணத்துக்காக நடத்தப்படுற அந்த யாகத்துக்கு அவ கூட நிற்கிறா. அவளால் தான் ஆக்சுவலாகவே இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. ஆனால் இவ ரெண்டு பேருமே மிதுனமே அப்படிங்கிறதுனால ஒரு போர்ஷன் அவர்துன்னா ஒரு போர்ஷன் பிராட்டிது. அப்படி என்ன யாகம் நடத்துகிறார் அப்படின்னா, இந்த நம்மளுடைய இந்த ஜனங்களுடைய ஜீவாத்மாவோட இந்த சம்சார துக்கத்தை போக்குறதுன்ற யாகத்தை பெருமாள் நடத்துகிறார். அந்த யாகத்தை அவர் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு தர்ம பத்னியா அதே மனசு இருக்கக்கூடியவளா ஒருத்தி கூட இருந்தா மட்டும்தான் நம்மளால கரையேற முடியும். ஆக அப்படி இருக்கக்கூடிய அந்த சகதர்மச்சரியா யார் இருக்கா அப்படின்னா நமக்கு பெரிய பிராட்டி தான் அது மாதிரி நமக்காக இருக்கா. எப்பவுமே பெருமாளை விட்டு பிரியாதவளா அவர் நடத்தக்கூடிய இந்த யாகத்துல அவருடைய எண்ணமானது வெற்றி பெறணும். அதாவது வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேன்னு இத்தனை பேரும் அங்கே போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சகதர்மச்சாரிணியா கூட இருக்கா. இப்போ ராமாயணத்தில் வரும்போது ஆனால் அவ ரெண்டு பேரும் பிரிஞ்சாலே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு தான் நம் சுவாமி மகாவீர வைபவத்தில் ரொம்ப அழகாக ஒரு வரி கொடுத்துருப்பார். ஸ்வசமய விகடித சுகடித சகிருதய சகதர்மச்சாரிணிகா அப்படின்னு. அதாவது தன்னுடைய சங்கல்பத்தினாலே, ஸ்வசமய தன்னுடைய சங்கல்பத்தினாலே விகடித்த பிரிக்கப்பட்டும் சுகடித்த சேர்க்கப்பட்டும் இருக்கக்கூடிய சகதர்மச்சாரிணி அந்த பிராட்டியை உடையவனே அப்படின்னு பெருமாளை பார்த்து மங்களாசாசனம் பண்ணுவார் நம் சுவாமி. ஆக இந்த மாதிரி பிரிக்கப்படுறது சேர்க்கப்படுறது அப்படின்றது கூட அவளுக்கு இந்த லோக நன்மைக்காக தான் அவ வந்து அந்த மாதிரி ஒரு பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறாளே தவிர அவளுக்கு அது ஸ்வேச்சா கிருதம் அப்படின்னு சாய்ப்பா பெரியவா. அது கர்ம கிருதம் கிடையாது. அவளுடைய இஷ்டத்தினால அவ அது மாதிரி ஒரு நாடகத்தை நமக்கு நடிச்சு காமிக்கிறாள். ஆக இது கூட எதுக்காக அப்படின்னா இந்த லோக சம்ரக்ஷணத்துக்காக. இப்படி இவ ரெண்டு பேரும் பிரியாம இருந்து அந்த யாகத்தை நடத்துறா. அதுக்கு பிராட்டியானவள் ஒத்த மனசோடு பெருமாளோட இருக்கா அப்படிங்கிறத ஒரு அழகான ஒரு எக்ஸாம்பிளோட நமக்கு சுவாமி வந்து ஒரு விவரிக்கிறார். எப்படி இணை பிரியாத தத்துவமா இவ இருக்கா அப்படிங்கிறது. இதுக்கு வந்து நிறைய கோட்ஸ் விஷ்ணு புராணத்திலேயே கூட உண்டு. அர்த்தோ விஷ்ணுகு இயம் வாணிகி, இதுதான் நம் சுவாமி திரு உரையாய் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார் அப்படின்னு சாய்ப்பார். அந்த மாதிரி விஷ்ணு வந்து நியாயசாஸ்திரமா இருந்தா ஸ்ரீயானவள் நீதியா இருக்கா, விஷ்ணு வந்து யஜ்ஞமா இருந்தா ஸ்ரீயானவள் தட்சிணையா இருக்கான்னு நிறைய விதமான இந்த மாதிரியான ஒரு கம்பேரிசன். பெருமாள் எப்படி இருக்கார், அதுக்கு பிராட்டி எப்படி இருக்காங்கிறது விஷ்ணு புராணத்துல உண்டு. இப்போ நம் சுவாமி இந்த ஸ்லோகத்துல அந்த மாதிரி இவா ரெண்டு பேரும் எப்படி பிரியாம இருக்கா அப்படிங்கிறதுக்கு அழகான ஒரு உபமானம் கொடுக்கிறார்.
என்ன அப்படின்னா, பாற்கடல் அப்படின்னா அந்த பாற்கடல்ல இருக்கக்கூடிய இனிப்புன்றத அந்த பாற்கடல்லேருந்து பிரிக்கவே முடியாது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த அந்த நீரோடையே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த மாதிரி பெருமாள் பாற்கடலாக இருந்தால் அதில் இருக்கக்கூடிய இனிப்பா பிராட்டியானவள் இருக்கா. இப்போ அந்த பாற்கடல்லேருந்து ஒரு துளி ஒரு ஒரு அலையில் வந்து இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு கடற்கரையில் நிற்கிறோம் அப்படின்னா ஒரு அலையானது நடுவுலேருந்து இருக்கக்கூடிய ஜலத்தை தூக்கிட்டு வந்து கரையில் கொண்டு வந்து சேர்க்கறது. அந்த மாதிரி பாற்கடலில் ஒரு அலை வீசினா கூட அந்த அலையோட ஒரு துளி நம்ம கையில் கிடச்சிது அப்படின்னா அந்த ஒரு துளியை எடுத்து நம்ம பருகினா கூட அதுலேயுமே அந்த ஒரே ஒரு துளியில் கூட அந்த நீர்லேருந்து இருக்கிற இனிப்பை பிரிக்க முடியாது. பாற்கடல்னா நடு கடலில் தான் அப்படி இருக்குன்றது இல்லை, அலையோரமாக வரக்கூடிய ஒரு துளியில கூட அது அப்படிதான் இருக்கும். அப்படிங்கிறதுனால நம் சுவாமி என்ன சாய்க்கிறார், பெருமாள்ன்றவர் பாற்கடல்ல இருக்கிறவர், ஆனால் அவருடைய அவதாரம் அப்படிங்கிறது இங்கே பூமியில ஒரு துளி மாதிரி தான் நடக்கிறது. பாற்கடல்ல இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய சமுத்திரமா இருக்கக்கூடிய பெருமாள் ஒரு திவலையா ஒரு துளியா தான் பூமியில வந்து அவதாரம்னு வர்றார். அப்படி அவர் வரும்போது கூட பிராட்டியும் வரா. அந்த ஒரு துளியில கூட அப்பேற்பட்ட இனிப்பானது பிரிக்க முடியாம தான் இருக்கு. அப்படிங்கிறதுனால பெருமாளானவர் அவர் விபவத்துல இருந்தாலும் சரி, அர்ச்சையா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலுமே பிராட்டியானவள் கூடவே இருக்கா, அவளை அதுலேருந்து பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற தத்துவத்தை சொல்ற விதமாக தான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு அந்த பதவுரையை சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார். துக்தராசேகே தரங்கைஹி திருப்பாற்கடலின் அலைகளுடன் மதுரதா இவ இனிமையான சுவையை போன்று பிராதுர்பாவைரபி எம்பெருமானின் அவதாரங்களாலும் சமதனுகு ஒத்த திருமேனியை உடையவளாய் பிராத்வம் உலகினரின் நன்மைக்காகவே நீங்க ரெண்டு பேரும் இதை சேர்ந்து பண்றீங்கோ. இப்ப இது தர்ம பத்னியா நீ இருக்கேன்றத யார் சொல்றா அப்படின்னா ஆசக்யுகு வேதங்களும் வேதமறிந்த சான்றோர்களும் சொல்லுகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார் வியாக்கியார்த்தாக்கள். ஆசக்யுகுன்றது வேதத்தை மட்டும் சொல்றது, வேதத்தை மட்டும் சொல்றதா இருந்தா அந்த இடத்துல வேதத்துக்கான வார்த்தைகள் மட்டும் வந்திருக்கலாம். ஆனா ஆசக்யுகுன்னு சொல்றது வேதத்தை அறிந்த சான்றோர்களும் அப்படித்தான் சொல்றார். ஏன்னா ஜனகரானவர் அப்பேற்பட்ட ஒரு ஞானி அவர். சீதையினுடைய தகப்பனாரான ஜனகனானவர் அப்பேற்பட்ட ஒரு கர்ம ஞானி அவர். அவர் சொல்றார், அவருக்கு எல்லா பந்தத்தையும் விட்ட ஜனகர் சொல்றார், இயம் சீதா, இவள் என்னுடைய பெண் அப்படின்னு. ஆக அப்பேற்பட்டவர் சாய்க்கிறார், இயம் சீதா மம சுதா, என்னுடைய பெண்ணான இந்த சீதை சகதர்ம சரித்தவ, உன்னுடைய தர்மத்துக்கு அனுகூலமா இருப்பாள்னு. ஆக வேதங்கள் மட்டும் சொல்லல, வேதத்தை அறிந்த சான்றோர்களும் இப்படித்தான் சொல்றா. பெருமாளும் பிராட்டியும் ஒத்த கருத்தோட இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக கங்கணம் கட்டின்னு இருக்காளாம். பத்த தீக்ஷசிய, தீட்சை கட்டி கொண்டிருக்கும் கங்கணம் கட்டின்னு இருக்கா ரெண்டு பேரும். எதுக்காக? ஆர்த்தி, இந்த ஆபத்தில் சிக்கிக்கொண்ட ஆபன்னார்த்தி, ஆபத்தில் சிக்கிக் கொண்டவர்களோட வினைகளை போக்குவதற்கு. ஏன்னா நம் பிராட்டிக்கு ஸ்ரீன்ற சப்தத்துல வினையை போக்குபவள் அப்படின்ற ஒரு பதமும் உண்டு. ஸ்ரீநாத்தின்னு வினைகளை போக்குபவள் அப்படின்ற பதம் உண்டுங்கிறதுனால பெருமாளோட சேர்ந்து நம்மளுடைய வினைகளை போக்குபவளா அவள் நமக்கு காருண்யத்தோட இருக்கா. இதை நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா குசேலன் கதையில பார்க்கலாம். குசேலன்றவர் வறுமையில இருந்தவர். நமக்கு குசேலன் விருத்தாந்தம் தெரியும். ஆனால் அவர் இங்கேருந்து கிருஷ்ணன் இருக்கிற இடத்துலேருந்து கிளம்பி அவரோட ஊருக்கு போய் சேர்றதுக்குள்ள அவருக்கு அத்தனை ஐஸ்வர்யமும் வந்தது. இத்தனைக்கும் அவர் கிருஷ்ணன் கிட்ட வாயை திறந்து கேட்கக்கூட இல்லை. ஆனால் எப்படி அவருக்கு வந்து இந்த இந்த இவ்வளவு வசதிகளும் இவ்வளவு ஐஸ்வர்யங்களும் எப்படி வந்தது அப்படின்னா அது பிராட்டியோட அனுகிரகத்தினால. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே கிருஷ்ணனும் குசேலனும் நண்பர்களாக இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு இருக்கிற குசேலனுக்கு கிருஷ்ணன் அது வரைக்கும் அனுகிரகிக்கலை. ஆனால் பிராட்டியானவள் எப்ப அந்த குசேலனை தன்னுடைய அழகான அந்த தீட்சியமான அந்த விழிகளால் பார்த்தாலோ, அதுக்கப்புறமா அவருக்கு விருந்தோம்பல் பண்ணும்போது குசேலனானவருக்கு அவர் சாப்பிடும்போது விசிறி வீசுற பெரிய பிராட்டியானவள் குசேலனுக்கு விசிறி வீசுற கைங்கரியம் பண்றாள். ஏன்னா கிருஷ்ணனானவர் குசேலனோட திருவடிகளை அலம்பி அந்த தீர்த்தத்தை ஸ்வீகரிக்கிறார்னும் போது பெரிய பிராட்டியானவள் குசேலனுக்கு விசிறி வீசுறா. அப்படி வீசும்போது அவருடைய அத்தனை கர்மாக்களையும் அந்த ஒரு வேர்வை துளிகளாக கொண்டு வந்து அந்த விசிறி வீசுவதன் மூலமா அதை போக்கடிக்கிறா பிராட்டியானவள். அப்படி பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா அவருடைய வினைகள் இவ்வளவு நாள் பெருமாள் கொடுத்திருந்தா கூட அதை அனுபவிக்கிறதுக்கோ அல்லது அதை அடையறதுக்கோ தகுதி இல்லாம தடுத்து நின்ற அந்த வினைகளை நீக்குபவள் யார் அப்படின்னா பெரிய பிராட்டியானவள். ஆக ருக்மிணியானவள் அந்த விசிறுதல் மூலமா அவருடைய வினைகள் அத்தனையும் போக்கி அவருக்கு அது அந்த ஐஸ்வர்யமானது கிடைக்கிறதுக்கு அனுபவிக்கிறதுக்கான பலனை கொடுப்பவள். ஆக இந்த இடத்துல சுவாமி நமக்கு கொடுத்திருக்கிற பதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆபன் ஆர்த்தி, ஆபத்தில் சிக்கி கொண்டவர்களின் ஆர்த்தி வினைகளை பிரசமன விதவ் போக்குவதாகிய செயலில் கங்கணம் கட்டி கொண்டு. ஆக இவா ரெண்டு பேரும் ஒத்த கருத்தோட இருந்து இந்த ஜீவன்கள் கஷ்டப்படுற இந்த ஜீவன்களோட அந்த ஆர்த்தியை அந்த வினைகளை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒத்த கருத்தோட இருந்து செயல்படுறா. அது எப்படி இருக்கு அப்படின்னா எப்படி அந்த பாற்கடல் அலையில் இருக்கக்கூடிய அந்த நீரில் இருக்கக்கூடிய இனிப்பை பிரிக்க முடியாதோ, அதோட ஒரு திவலையாக இருந்தாலும் அலையில் ஓரமாக வரக்கூடிய ஒரு திவலையில் கூட அந்தோட இனிப்பை எப்படி பிரிக்க முடியாதோ, அதை மாதிரி பாற்கடல்லையே இவா இருந்தாலும் அந்த இனிப்பை பிரிக்க முடியாது. அவதாரமாக பூலோகத்தில் வந்து இவா பிறந்தாலும் இவா ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாத ஐக்கமத்தியோப பண்ணாம், ஒத்த கருத்துடன் கூடியவர்களா பெருமாளும் பிராட்டியும் இருந்து நமக்கு அனுகிரகிக்கிறார்னு சொல்ற ஸ்லோகமா இதை கொடுத்துருக்காரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.